டேய், விளையாட வந்தியா குளிக்க வந்தியா? வா குளிக்கலாம். ஏய், குளிச்சு ஒரு மாசம் இருக்கும் போல இருக்கு, பக்கத்துலயே நிக்க முடியல. இன்னைக்கு நீ குளிக்கல, வேலைக்கே வர வேண்டாம். டேய் ஜட்டை கைட்டு, டேய் ஜட்டை கைட்டு. பெரிய மனுஷன் இவரு, ஜட்டியை கழட்ட மாட்டாராம். எல்லாத்தையும் தான் கழட்டிட்டல்ல, ஜட்டியை கழட்டுறதுக்கு என்ன வைக்கும்? பெரிய இவரு ஜட்டை கழட்டு.
யார் இது?
இப்ப நீயா கழட்ட போறியா இல்ல நான் வந்து கழட்டட்டுமா? டேய், இப்ப நீ ஒழுங்கா மரியாதையா கழட்ட போறியா இல்லையா?
ஐயோ,
கழட்டானா?
ஏங்க நீங்க பையனை தான் கழட்ட சொன்னீங்களா? எங்க என்ன கழட்ட சொன்னீங்களோன்னு பயந்தே போயிட்டேன்.
டேய், என்னடா அது விசிலு? அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுங்கிற?
அது பரம ரகசியம். எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
டேய் டேய் டேய், என்கிட்ட மட்டும் சொல்லுடா.
நான் சொல்ல மாட்டேன், கூச்சமா இருக்குக்கா.
என்னடா கூச்சம் சொல்லு.
சரி சரி, நான் விசிலத்தை யாரும் பார்த்ததில்ல, வேணும்னா நீ பார்த்துக்கோ.
என்னது, இது வரைக்கும் அவன் விசில் அடிக்க யாரும் பார்த்தது இல்லையா? அப்படி என்ன விசில் அடிக்க போறான்?
நீங்க எப்படி இருக்கீங்க? இத தைக்கணும்.
என்னடா?
அக்கா, இன்னைக்கு ரோஜா பூ மாலை தானே வேணும்?
ஆமா.
இப்ப ஈரு வரேன்.
என்னடா?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அது கொஞ்சம் வரீங்களா?
வந்துட்டா போகுது.
என்ன விஷயம்?
பூவாத்தக்கா மாலை மாத்திக்கலாமான்னு கேக்குது. உங்க அபிப்பிராயம் எப்படி? சார், பூவாத்தக்கா மாலை மாத்திக்கலாமான்னு கேக்குது. உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு பூர்ண சம்மதம்.
அப்போ மாலை கொடுங்க.
இந்தா.
அக்கா, அவரு மாலை மாத்தி சமைச்சிட்டாரு.
வேணாண்டா, அவர் ஏதாவது நினைச்சிட்டு போறாரு.
நினைச்சுக்கிட்டோம் நமக்கு என்ன ஆச்சு? இந்த மாலை வச்சுக்கிட்டு அந்த மாலை கொடு.
சரி இந்தா.
இதாங்க மாலை மாத்திக்கிட்டு. ரொம்ப thanks. வரேங்க.
வேகத்தை குத்திருவேன். விருந்தாரெல்லாம் வந்திருக்காங்க. ராத்திரில விசில் அடிச்சிருந்தா எல்லாரும் முடிச்சிட மாட்டாங்க. படு காலையில அடிச்சுக்கலாம்.
ரொம்ப அர்ஜென்ட்.
ஆனா பரதேசி பிறந்தவனே காலையில அடிச்சுக்கலாம்டா.
இப்ப வச்சாகணும்.
ஐயோ சரி, அடிக்கிறத அடிக்கிற, யாருக்கும் கேட்காம என் காதுல மட்டும் அடிச்சுட்டு படு.
நல்ல வேளை அவன் பித்தளை செயினோட போயிட்டானுங்க. நம்ம 5000 தப்பிச்சது.
ஏண்டா தங்கமா பித்தளை தர பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? செடி மரவுல இருக்காரு எவர்த்திங் ஏகாம்பரம் அக்கா சொல்லிடுவாரு.
போதும், இந்த ஒண்ணு போதும். ஏ இருட்டுக்கு பிறந்தவன இருட்டோட இருட்டா மறைஞ்சிரேன்டா. ஏன்டா இம்ச பண்ற?
யோ, செடி வரல என்னையா பண்ற? இங்க பாருயா, இது தங்கமா பித்தளையா? நல்லா பாரு.
அண்ணே, தங்கமா பித்தளைங்கிற மாத்திரம் சொல்லுங்க. மடியில வச்சிருக்கீங்களே பணம் 5000 ரூபாய், அதை மாத்திரம் சொல்லவே சொல்லாதீங்க.
ஐயோ, போட்டு கொடுத்துட்டானே.
எடு பணத்தை.
பணம் இல்லைங்க.
கத்தி எடு.
ஆனா இருக்குதுங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க.
யோ, வாட்ச் காட்டியா?
அதுங்க முத பஸ்ஸுக்கு மணி பார்த்து போகணுங்க, அதுக்கு இருக்கட்டுங்க.
ஒண்ணு தேவையில்ல, காட்டியா?
கழட்டுறேங்க. இந்த கட்டிங்க, உங்க கைக்கு நல்லா இருக்குங்க.
வாங்க, வாங்கியாச்சுல, சீக்கிரம் வாங்க.
ஏண்டா எத்தனை நாள் பிளான்? இங்கேயே படுத்துக்கங்க, நான் இங்க படுத்துக்கிறேன். உங்களை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முத பஸ்ஸுக்கு போலாம் இல்ல, இப்ப கடைசி பஸ்ஸுக்கு போறது கூட என்கிட்ட காசு இல்லடா.
ரூபா பணம் விட்டு போதுனே, நடந்தே போயிடலாம்.
நடந்து எங்க போறாங்க?
நம்ம ஊருக்கு தான்.
நம்ம ஊருக்கு மறுபடியும் நீ வர்றேங்கிற வருவே வருவே வருவே.
ஆமா அண்ணா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்கண்ணே. அண்ணா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்கண்ணே.
என் முகத்திலேயே முடிக்காத நாயே, ஓடி போய்.
ஏய் ராஜா தி ராஜலிங்க ராஜா, ஆ ஆ கூஜா கூஜாம வருங்க கூஜா.
டேய், என்னது இதுவும் பிரேக் தாண்டா? வாங்க வா. உனக்கு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நான் வெளியில போகும்போது நீ எதிரில வரக்கூடாது, ஆடக்கூடாதுன்னு. உன்னை பார்த்துட்டு போனா எனக்கு எந்த காரியமும் விளங்க மாட்டேங்குது. இது பூனை மாதிரியே இருக்கு மூஞ்சி. இந்த மூஞ்சியை பார்த்துட்டு போனா எனக்கு வட்டி பணம் வசூலாக மாட்டேங்குது.
என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் குழந்தை திட்டுங்க.
இது குழந்தையாடி இது? குட்டிச்சாத்தார பத்தி வச்சிருக்கிற. இத பார்த்துட்டு போனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஒண்ணு நான் இருக்கணும் இந்த வீட்டுல, இல்ல இவன் இருக்கணும்.
எனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் வேணும்.
அப்பா, அம்மா திட்டாதீங்க. நான் வேணா வீட்டுக்கு தள்ளி போறேன். எனக்கு சேர வேண்டிய சொத்து பிரிச்சு கொடுங்க.
ஒரு பண்ணு திங்கிறதுக்கு முழுசா இதுக்கு வாய் இல்ல. இதெல்லாம் சொத்தை பிரிச்சு கேக்குது. இதெல்லாம் இருந்தா அந்த நாடு உருப்படுமா? இந்த புரியல. இதை கொண்டு போய் புடிப்பான் வச்சு அமுக்கு பாடுவார் ராஸ்கோல்.
அண்ணே,
ஐயோ, நான் பூனை பார்த்துட்டு போயே காரியம் நடக்காதுன்னு நீ யானை வந்து நிக்கிற. நான் தான் சொல்லிருக்கேன்ல என் முகத்துல முடிக்காதேன்னு. எதுக்கு வந்த?
ஒரு முக்கியமான விஷயமா தானே
உங்ககிட்ட எந்த முக்கியமான பிரச்சனையும் எனக்கு வேண்டாம்ப்பா, நீ போ.
போறேண்ணே. உங்க மகாலட்சுமி ஏன் கையில?
மகாலட்சுமியா? யார் அவ? எனக்கு தெரியாம சக்காலத்தி.
எனக்கு தெரியுமே, நீ வந்தாலே குடும்பத்துக்குள்ள ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ணுவேன்னு.
அண்ணே, பணத்துக்கு பேரு மகாலட்சுமி தெரியுமில்ல?
அத அவகிட்ட சொல்றா. ஏதுடா பணம்?
இது வாங்க. அன்னைக்கு ராத்திரி பணத்தோட பையன் பறி கொடுத்தோம்ல, நீங்க கூட என் மூஞ்சில முழிக்கான்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு இருந்த சபதம்.
ஆமா, என்னன்னு
உங்க மூஞ்சில முழிச்சா பையோட தான் முழிப்பண்ண கொண்டு வந்திருக்கனே.
பையன் கொண்டு வந்துட்டியா? ஏய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
அண்ணே, நான் நினைச்சிருந்தா இந்த பையோட அப்படியே ஊருக்கு போயிருக்கலாம்ல. ஏன் போல?
ஏன் உப்பு மட்டுமா தின்ன?
உங்க வீட்டு உப்பு தின்னு.
பருப்பு, மிளகா, வெந்தயம், புளி, புண்ணாக்கு எல்லாம் தான் தின்னியே.
முதலாளி துரோகம் பண்ணக்கூடாதுன்னா பையன் கொண்டாந்துருக்கேன்.
ஐயோ, பையன் இருக்கா?
இருக்கு.
எட்ரா.
அதுக்கு முன்னாடி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
இல்ல சரி சத்தியம்.
இனி வேலை சேர்த்துக்கணும்.
பையன் கில்லாடி. ஏங்க அப்பா, ஒரு பைசா கூட அவனுக்கு செலவு பண்றதுக்கு முன்னாடி போய் அமுக்கி வாங்கிட்டு வந்திருக்கான். அதான் கெட்டிக்காரத்தனம் வேணும்னா. என்னது பணங்கடா?
புரியல. பணம் தானே திருடக்கு எடுத்து போயிட்டாங்கல்ல, பணம் போனா போட்டும்ல, இது ராசியான பையன் இல்ல.
ஆமா, என்ன இது ராசியான பையன் இல்ல.
அப்ப நான் வேலை சேர்த்துக்கலாமா?
இன்னைக்கு இருந்த உன் வேலைதான் ஆரம்பம். இந்த குடி. ஆமா, எங்க அதை சொருகி வச்சிருந்தன?
என்னது?
வேணாம், உங்ககிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வேலைக்கு சேர்த்துக்கலாம் தான்.
ஓஹோ, என்னது?
ஏண்டா இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை ஏமாத்த பாக்குற? இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க?
அருவா.
எங்க ஊர்லயும் அருவா தான். நீ மதுரை வீரன் படம் பாத்திருக்கியா?
ஐயோ, 5-6 தடவை பாத்துக்குங்க.
அதுல எப்படி வெட்டினாங்க?
ஒரு கையே ஒரு காலுங்க.
இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையு. மகனே, நீ எங்க போனாலும் உன்னை நான் விட மாட்டேன்டா.
ஐயோ, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிருங்க.
வீட்டுக்கு தூரம்.
ஏய், போன வாரம் தாண்டி வீட்டுக்கு தூரம்னா ஒரு மாசத்துல எத்தனை நாளைக்கு தூரமா இருப்பீங்க?
ஏன் மாசத்துல ஒரு தடவை தான் தூரம் ஆகணும்னு உங்க பஞ்சாயத்து சொல்லுதா?
இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை மடக்கிட்டாய்யா. அடியே, நீ மனசுல ஏதோ வச்சுட்டு பேசுறடி.
ஆமாயா, மனசுல வச்சுக்கிட்டு தான் பேசுறேன். பாவையா அந்த பூவாத்த பொன்ராசு ஊர்ல உள்ள ஆம்பளை எல்லாம் சேர்ந்து அந்த ராஜப்பாவுக்கு பயந்துகிட்டு அநியாயமா கல்யாணத்தை நிறுத்திட்டீங்களா ஐயா? நீ எல்லாம் மீச வச்ச ஆம்பளையா?
நான் எங்கடி மீச வைக்கிறேன், அது தானா வளருது.
உன்னை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையா? எட்டு கஜ புடவை, ஒரு ரவிக்கப்பட்ட பொம்பளை மாதிரி. ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கையா, என்னைக்கு அந்த பூவாத்தா பொன்ராசு ஒண்ணு சேர்றாங்களோ அன்னைக்குதான் நீ என்ன தொடணும். அது வரைக்கும் நான் உனக்கு தூரம் தான். இது நான் எடுத்த முடிவு இல்ல, இந்த ஊர் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு.
ஓ, இந்த ஊர் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிற லெவலுக்கு வந்துட்டீங்களா?
ஆமா, படுக்கை எடுத்துட்டு வெளியே போ.
போகணுமா?
ஆமாய்யா. போயா.
இருடி, படுக்கை எடுக்க வேண்டாமா? இல்ல போகணுமா?
போயனா
எதுக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு போறம்மா.
என்னது? போயா.
என்னைக்கு பார்த்து முருங்கா குழம்பெல்லாம் நிறைய சாப்பிட்டு தொலைச்சினேன். இந்த இடி இடிச்சு தள்ளுறாள. எதுக்கு ஒரு முயற்சி எடுத்து பாப்போமா? கதவை தாப்பா போடாம இருந்தாங்க. செம கெட்டி யானை விட்டு முட்டினா கூட திறக்காது. இன்னைக்கு சிவபட்டி தான்டா. போர்வை வேற.
போயன்னா வந்து கெஞ்சினா மாத்திரம் சமாளிச்சிருவோம்னாக்கும். பூவாத்தாவுக்கும் பொன்ராசுக்கும் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இங்க எதுவும் நடக்காது. மரியாதையா இங்கேயே படு.
பாப்பாத்தி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்.
ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, சொன்னா கேளு, ஒழுங்கா இங்கேயே படு.
என்ன எவர்த்திங் ஏகாம்பரம், படுக்க திண்ணைக்கு வந்துருச்சு.
என்ன வைத்தீர? ஆமா, உள்ள ஒரே புழுக்கமா இருந்தது, அதான் சின்னைக்கு வந்துட்டேன்.
யார்கிட்ட கதை விடுறீங்க? மார்கழி மாசத்திலேயாவது புழுக்கமாவது.
நீங்க எதுக்கு வெளியே வந்து படுத்தீங்க?
உள்ள கொசுக்கடி தாங்க முடியும்.
கதவை தட்டு.
வந்து வந்து
என்ன வந்து? ஏய் உருண்டை தலையா, எல்லார் வீட்லயும் அதான் ஒத்திட்டு படியா. வெளியே படுத்திருக்க ஆம்பளைங்களா நான் காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
கேட்டீங்களா இந்த அணியரை?
என்ன?
இந்த ஆளுக்கு பாயத்துக்கு வெளியில போட்டா செவிலேறி குளிச்சு வந்து என் காரை தடவுறான். என்ன தைரியம் இருக்கு?
ஐயா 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 ஐயா,
செய்வியா? செய்வியா? செய்வியா?
யோ வைத்தியர, கவுச்சியா போற போக்க பார்த்தா அவனை அடிச்சு வெளியூர் கொண்டு போய் விட்டுருவா போல் இருக்கு.
என்ன
அகப்பைய பாத்தியா 2 கிலோமீட்டர் நீளம். அதுல ஒரு அடி வாங்கினா உங்ககிட்ட கூட மருந்து இல்ல.
கிடையவே கிடையாது.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இந்த லட்சணத்தை தொடர்றதுக்கு பின்னால செவரு தாண்டி போயிருக்கான்.
என்ன
பாடியாயோ கூப்பர் அடிச்சுட்டு பாடியா. ஒரு நாளா 2 நாளா ஒரு வாரம் எவனாலயா இருக்க முடியும்?
வாஸ்தவம் தான். இந்த பையன் ராஜப்பாவுக்கு பயந்துகிட்டு எத்தனை நாளைக்கு தான் தெருவில் படுத்திருக்க முடியும்?
என்னையா ராஜப்பா, பெரிய ராஜப்பா, அந்த மம்பட்டி வயலுக்கு நம்ம எல்லாம் ஏன் பயப்படணும்? என்னமோ அன்னைக்கு அந்த பிரசிடண்ட் ஐயா பேச கேட்டு பஞ்சாயத்துல ஆமான்ட்டான். அது இப்ப வந்து இடிக்குது. இந்த பார், இப்ப அவசர பஞ்சாயத்தை கூட்டி பொண்ணு ராசுக்கும் பூவாத்தாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நம்ம எல்லாம் பாய் தலைகாணி எடுத்துட்டு உள்ள போய் மீச வச்ச ஆம்பளைங்கிறத நிரூபிச்சு காட்டணும். என்ன சொல்ற?
நானும் அதே தானே.
அட வாங்க ஐயா.
என்னண்ணா நீங்க மட்டும் தனியா பேசிட்டு வரீங்க?
ஏன் நீங்களும் வந்து பேசுங்க. யார் அவன் கிறுக்கு பையனா இருக்கிறான்? ஒரு வாரமா நீங்க எங்கடா படுக்கிறீங்க? அத பத்தி தான் நாங்க பேசிட்டு வர்றோம். உடனே அவசர பஞ்சாயத்தை கூட்டி பூவாத்தாவுக்கு பொண்ணுராசு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ள போய் படுக்கணும்டா.
சரிண்ணே.
என்ன சொல்ற? அவசர பஞ்சாயத்து வாங்கய்யா.
என்ன சண்டை பசங்க காரசாரா பேசிட்டு வரீங்க?
ஊருக்குள்ள உடனே அவசர பஞ்சாயத்தை கூட்டி பூவாத்தாவுக்கு பொண்ணுராசு கல்யாணம் பண்றதா நாங்க முடிவு பண்ணிட்டோம்.
நீங்களா முடிவு பண்ணிட்டா போதுமா? பெரிய மனுஷன் நாங்கெல்லாம் இல்ல.
என்னையா போடலங்க பெரிய மனுஷங்க. ஒரு வாரமா அவஸ்தைப்படுற எங்களுக்கு தானே தெரியும்.
அப்படி என்னையா அவஸ்தைப்படுறீங்க?
ஐயோ ஐயோ, இதெல்லாம் வெளியில சொல்ற விஷயமா வைத்தீர?
தம்பி, இனிமே நான் உங்க கட்சி.
தாத்தா, நீ ஏன் கட்சியா?
ஆமா.
நீ வீட்டுக்குள்ள படுக்கிறியா வெளியில படுக்கிறியா தாத்தா?
எப்பவும் வீட்டுக்கு உள்ளதாப்பா படுப்பேன். இந்த ஒரு வாரமா வீட்டுக்கு வெளியே படுக்கிறேன்ப்பா.
அத உன்னால தாங்கிக்க முடியல.
முடியல.
எங்க கொஞ்சம் வாய தர. இந்த வாயால வாழைப்பழம் தவிர வேற எதையுமே உன்னால சாப்பிட முடியாது. உன்னால ஒரு வாரம் தாங்கிக்க முடியல.
முடியல.
அவசர பஞ்சாயத்தை கூட்டலாம்.
அதான் கூட்டித்தான் ஆகணும்.
கூட்டிட்டா ஆகணுங்கிற. கூட்டுகிறே.